பசங்க வெயிட் பண்ணிருக்கானுங்கண்ணா, சிகரெட் வாங்கினாடான்னானுங்க, சரக்கு அடிச்சுன்னு வெயிட் பண்றானுங்க. நம்ம லோக்கல் தான், நம்மளுக்கு எல்லாம் தெரியும் தான், எல்லா ஏரியாவில் நம்ம எல்லாம் தெரிஞ்ச ஆளுங்க, எல்லாம் பேசிக்கலாம்.
சரி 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 சரி.
அண்ணன் தெரியல பத்மபா ரவி 4 பேர் போட்டுறாரு.
யாரு?
ஏய் வாங்கிட்டியா?
வாங்கிட்டேன். தண்ணி தான் கூலிங்காவே இல்லை.
சொத்தை ரவினா யாருன்னு சொன்னியா அவருக்கு?
சொன்னாங்க கேட்கல, லோக்கல் தான் நான்.
லோக்கலா? லோக்கலுக்கே லோக்கல் சொல்ல வேண்டியதுதானடா. ஆ எந்த ஏரியா இருந்தா அண்ணா என்ன பட்டா போட்டு தர போறீங்களா? ஆ இல்லை என்ன பண்ண போறீங்க நீங்க? ஏரியா கிட்ட என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ணுவீங்க? என்ன பாட்டில் எடுக்காங்க? இருண்ணா இருண்ணா இருண்ணா, அவருக்கு தெரிஞ்ச கேமரா
ரெண்டு சிகரெட் இருக்குதா?
காசு இருக்கா?
இல்ல இல்ல, இருந்தா ஓண்டியா கேப்பேன் நானு.
அப்புறம் ஏன்டா ஏன் போடா போய் துவங்கலேண்டா.
தண்ணி பாட்டிலே ஒன்று குண்ணா, 20 ரூபா குண்ணா. கூலிங் ஆகுதா? நல்லா கூலிங் இல்லாமல் கடை எதுக்கு வச்சுன்னுக்கிறியா நீ? பெட்டி கடை ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி போனா சின்னதா. அதனால தான் இது கடையில் பாக்க ஐட்டம்லாம் இருக்குதா? பாஸ் பாஸா? நல்லா குழந்தையா பார்க்கறதுக்கு
பார்த்தாலே தெரிகிறது.
குழந்தை மாதிரி எகிறேன். ஆ புரியல. 2 வருஷமா வச்சுருக்கியா? 2 வருஷமா வச்சுருக்க, ஒன்றுமே இல்லை, சிகரெட் இல்லை, ஐஸ் தண்ணி கூலிங்கா இல்லை.
ஸ்கூலுக்கு இல்லைப்பா, வைக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க.
நான் அது புரியுதுண்ணா, இருந்தாலும் வைக்கணும்ல. வர பசங்க சரக்கு அடிவானா
எல்லாம் பண்ணுவான் தான். ஸ்கூலில் பக்கத்தில் சின்ன பசங்க வந்து சிகரெட் அடிப்பாங்களாம். அதுவே ஆமாம், சின்ன பசங்க அதுதான்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
ஸோ ஒரு ஆட்டோ பாலுங்கண்ணா. பசங்க வெயிட் பண்ணிருக்கானுங்கண்ணா, சிகரெட் வாங்கினாடான்னானுங்க, சரக்கு அடிச்சுன்னு வெயிட் பண்ணுறானுங்க. நம்ம லோக்கல் தான், நம்மளுக்கு எல்லாம் தெரியும் தான், எல்லா ஏரியாவில் நம்ம எல்லாம் தெரிஞ்ச ஆளுங்க, எல்லாம் பேசிக்கலாம்.
சரி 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 சரி.
அண்ணன் தெரியல பத்மபா ரவி 4 பேர் போட்டுறாரு.
யாரு?
சரி, பங்கு கடை தான் எல்லாமே இருக்குன்னு பார்த்தேன் நான். இங்கே எதுவுமே கடையே காணுமே. இங்கே இல்ல தலைவரே, பங்கு கடைன்னும் போது எல்லாமே வச்சிருப்போம்னு சொல்லிட்டு தான் வருவாங்க. இந்த மாதிரி வரும்போது லோக்கல் அதுக்கே இல்லைன்னு சொல்லும் போது எப்படி இருக்குது?
கஷ்டமா இருக்குடா.
லோக்கல் எங்க எங்க இருக்கு நீனு? புரியல. PM road. ஆ ஆ அங்கதான் இருக்குயா? லோக்கல் யாருன்னா பிரச்சனை கொடுக்குறாங்களா யாருன்னா? லோக்கல்லாம் எதுவும் இல்லை, ஏன்னா சொல்லி பார்த்துக்கலாம்.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா?
சிங்கம் களை இறங்கிருச்சு.
என்னடா பிரச்சனை?
யாருண்ணா?
என்னவா?
எதுவும் இல்லை, சிகரெட் கேட்டா இல்லைன்றாரு.
சிகரெட் விற்கலையா?
ஸ்கூல் போகிறது கூட ஆமாம், எஸ்ஐ எஸ்
இவர் யாரு? இவர் யாரு?
வராத ஆள் பண்ணு நின்று பேசுறாரு.
என்னண்ணா நீங்கள் சப்போர்ட்டாக இருக்கீங்க?
நான் சப்போர்ட்டா? என் தம்பி அவன்.
என்னது?
என் தம்பி.
என்ன தம்பி? சொந்தக்காரனா? கிளம்புங்க.
என்ன சண்டைக்கு வர்றையா? தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
ஏய் வாங்கிட்டியா?
வாங்கிட்டேன். தண்ணி தான் குளிக்கவே இல்லை.
சொத்த ரவினா யாருன்னு சொன்னியா அவருக்கு?
சொன்னாங்க கேட்கல, லோக்கல் தான் நானு.
லோக்கலா? லோக்கலுக்கே லோக்கல் சொல்ல வேண்டியதுதானடா. ஆ எந்த ஏரியா இருந்தா அண்ணா என்ன பட்டா போட்டு தர போறீங்களா? ஆ இல்லை, என்ன பண்ண போறீங்க நீங்கள்? ஏரியா கிட்ட என்ன பண்ண போறீங்க? இதே ஏரியா தான், பிறந்ததெல்லாம் இங்கே தான். ஆ கடை இருக்காது நாளைக்கு.
ஒரு தண்ணி இல்லைண்ணா. தண்ணி அதான் சொல்லுங்க, கடை பாருங்க, இதெல்லாம் இத்து போயிட்டு டப்பா உடஞ்சு போயிட்டு.
சொத்த ரவிக்கு அசிஸ்டண்டா இருந்துட்டு சொத்தையா பேசிட்டு இருக்க. தேங்காய் பத்த வாட. என்ன? ஆ இல்லை, என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். பையன் வந்து கேட்டால் கொடுப்பா. நீ கட்டிங் தெரியா? நீ மால் தெரியா? நீ
டேய் மாமல் கொடு.
இன்னும் போனியா லேட்டையா?
ஆ தர முடியாதா? என்ன நக்கலா பேசிட்டு இருக்காப்புல.
சொந்தக்காரன் சொன்ன ஓட்டம் பத்தியா?
யார் அவரு? அவர் என்ன வஸ்தாதா அவரு? என்ன போட்டார் பத்தியா அவரு? யாரை கடிக்க போவாரு? யாரை கடிக்க போவாரு?
சரி சரி, எடுத்துக்கிறேன் நானு.
எடுத்து போற கடை இருக்காது நாளைக்கு. என்ன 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 பண்ணுவீங்க? என்ன பாட்டு எடுக்காங்க? இருண்ணா இருண்ணா இருண்ணா, அவருக்கு தெரிஞ்ச பண்ணிட்டு இருப்பா. கேமரா பாருண்ணா, கேமரா
எது பேசுறது?
எப்பா?
வைக்க மாட்டேன் சொல்றேன்.
ஏன் நீ சொல்ல வேண்டியதானே? நீ ஏதோ உன்னை இது பண்ண அவர் வராரு.
என்னடா பேசிக்கிட்டு இருக்க? வந்தவொடனே ஐட்டத்தை தூக்கி உள்ள போட்டு கடையை பங்கை க்ளோஸ் பண்ணிட்டு போறதை விட்டுட்டு
என்னத்த பாட்டில் எடுக்காம
என்ன கேட்டா கொடுக்கணும். எவ்வளவு பெரிய ஆள் நம்ம இந்த ஏரியால.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
தெரிய மாட்டேங்குது,
ஏரியாவே நடுங்குது அப்படியே. என்ன ஜில்லா நிக்கிற போல முன்னாடி.
அண்ணன் பேரை கேட்டாவே அப்படியே நடுங்குவாங்க.
நான்
நிக்கிறாரு கண்ணு முன்னாடி. யார் யாரு
சொத்த ரவின்னா ஊரே கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஆடுது.
எதை எடுத்துக்கலாம்? இதை எடுத்துக்கலாமா? இதை எடுத்துக்கலாமா?
எல்லாத்தையும் அள்ளி போடுறா உள்ள.
எல்லாத்தையும் எடுத்துக்கலாமா?
பங்கே தூக்குற, லாரியை வச்சு தூக்குற பங்க. நான் தூக்க முடியாது, என்னால முடியாது, தூக்க முடியாது. லாரியை வர வச்சு தூக்குவோம் பசங்களை வச்சு. கட்டிங் தரேன் வந்து வார வாரம் வருவேன், கட்டிங் தரணும். நீ
வாய்ப்பில்லை ராஜா.
இதெல்லாம் எவ்வளவு காசு?
இங்க 5 ரூபாய் இருக்கு.
காலையில வியாபாரமே பண்ணலையா? காலையில வியாபாரமே பண்ணலையா? சரி, என் நம்பருக்கு ஜிபே பண்ணு வரேன் 500 ரூபா.
என்ன கேட்ட?
பண்ணு. என்னடா எது கேட்டாலும் முடியாது முடியாப்புல.
எது கேட்டா இல்ல இல்லன்னு சொல்லி நிக்கிறேன் நீனு.
போன் சார்ஜர் கிடையாது.
அண்ணன் முன்னாடி மரியாதை இல்லைன்னு சொல்லவே கூடாது தெரியுமா?
உங்க அண்ணன் இப்போதான் நீங்க தான் பாக்குறேன்.
பாக்குறேன்னா பேர் கேட்டு போயிட்டு இருக்கல.
பேருண்ணா என்ன பேரு?
சொத்தரவின்னு சொல்ற. சொத்தையே பேசிட்டு இருக்க நீ வேஸ்டடா, நீ வேலைக்க மாட்டா மச்சான். பொருளை தம்மா போட்டோமா போய் நேகணும்.
நீ போத்தல, நான் பாத்துக்கிறேன். என்ன உனக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை உனக்கு? கடை இருக்காது. நைட்டு நைட்டு நைட்டா காலி பண்றோம் கடையை.
நைட்டு
காட்டுமா?
இப்பயே தூக்கி கட்டுமா? இப்பயே தூக்கி கட்டுமா?
நான் ஃபோன் பண்ணிட்டோமா?
யாருக்கு? கஸ்டமர் கேருக்கா? பேசு.
இல்ல பொருள் கடைக்கு பொருள் வாங்கி போட்டு போறோம்.
ஏய், பாட்டில் எடுத்துட்டு வர உள்ள போய் கல்லாப்பட்டி தூக்கின்னு வாடா பைத்தியம்.
உள்ள வச்சுட்டு போகுது இல்லையா?
கல்லாப்பட்டி தான் நினைக்கிறேன்.
உன்னை தூக்கி உள்ள வச்சிருவான் கஞ்சா கேஸ்ல பாத்துக்கிறியா?
வராதண்ணா.
என்னத்த விளையாடாத? என்ன பண்ணுவ?
வச்சுட்டு போன
என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவேன்? டப்பா எடுத்து மண்டையில அடிச்சிருவேன். காசு காசுன்ட்டு. காசு காசு என்ன இருவர? என்ன இருவர? என்ன யோ, சொல்றேன் உனக்கு. சும்மா சொல்லிட்டேன்.
ஏய், இருடா, டேய். என்ன இருடா, ஒரு நிமிஷம், இருடா, ஒரு நிமிஷம்.
பாட்டில்
இங்க பாருண்ணா, அங்க பாருண்ணா, கேமரா பாரு.
டேய் பேயில போமா.
நோ, ஃப்ரெண்டு விக்கி சொல்லி தானே பண்ணோம் நாங்க.
டென்ஷன்
டென்ஷன் இல்ல தல, சத்தியமா.
ஆமா, நானும் ஒரு 5-10 வச்சுக்கிறேன் வந்து கட் பண்ணிக்கிறேன்.
ஃப்ரெண்டு விக்கி இருக்காருல்ல, அவர் தான் சொன்னாரு உன்னை கலாய்க்க சொல்லி. தப்பா நினைச்சுக்காத, சாரி என்ன. டேய் டேய், நீ எடுத்து வைடா, டேய், எல்லாம் எடுத்து விட எருமை மாடு.
சாரி சாரி
சாரி தல, சாரி தல, நானே சரி பண்ணி கொடுத்துறேன், நானே சரி பண்ணி கொடுத்துறேன். உன் ஃப்ரெண்டு விக்கி தானே சொன்னார் உன்னை prank பண்ண சொல்லி.
விக்கின்னு சொல்லக்கூடாதா ஃபர்ஸ்ட்?
நாங்களே உண்மையிலே கேமரா அதுக்கு ஏன்னா அப்படி டென்ஷன்? என்னடா உனக்காக இவ்வளவு பேர் வராங்க சப்போர்ட் பண்ணிக்கிட்டு.
மடிப்பாக வரோமேங்க.
வேற லெவல் தான் நீ.
வேற லெவல்.
எனக்கே கொஞ்சம் பயந்துட்டேன், அவர் அடிச்சிருவாருன்ட்டு.
அதுல வேற அவர் வந்து உண்மையிலே அடிக்க வந்துட்டாருண்ணா அவரு.
கூட்டால போன
சூப்பர் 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 தலை, உண்மையிலேயே சூப்பராக பண்ணீங்க. ஹாய் மக்களே, பாருங்க, அண்ணன் பேர் வந்து பார்த்திபன். அவர் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் வந்து நல்ல உடல் தகுதி இருக்கிறவங்களே வந்து இன்னைக்கு அடுத்தவன் பொருளை ஆட்டையை போட்டுக்கிட்டு அடுத்தவன் சொத்தை அபகரிக்க நினச்சிக்கிட்டு, அதாவது உழைக்காம உட்காந்து வந்து உய்யாரமாக திங்கிறால தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அண்ணன் வந்து இந்த ஒரு நிலையிலையும் வந்து தன்னை சொந்தமாக வந்து கடை வச்சு இவர் போன்ற ஆட்கள்லாம் வந்து நமக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் தான் நமக்கு. அவருடைய கடை இதுதான், அவருடைய பார்த்திபன் ஸ்டோர். இது வந்து மடிப்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுலேயே இருக்குது இந்த கடை. உங்கள் வீட்டில் மடிப்பாக்கம் சரௌண்டிங்கில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான சிறு சிறு பொருட்கள், அதாவது ஷாம்பு பாக்கெட்டு, இந்த காஃபி தூள் பாக்கெட்டு, இந்த மாதிரி ரின்னு, சர்ஃபெக்சல்லு, அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் ஏதாவது வேணும்னா தயவு செஞ்சு இவருக்கு வந்து நீங்கள் வாங்கி இவரை சப்போர்ட் பண்ணுங்கள். அது புகையிலை பொருட்களை வந்து எதுவுமே விற்கலை அவர் இந்த கடையில். அது ஒரு நல்ல எண்ணம். அண்ணனுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இது வந்து சில பேர் வந்து வருமானத்துக்கு இதுவாக மறைச்சி விற்பாங்க, நான் நீங்கள் அதை பண்ணலை. அண்ணனுக்கு இது ஒரு பெரிய ஒரு thanks சொல்லிடணும் நான். உங்களை ஏதாவது மனசு நோகடிச்சிருந்தோன்னா எங்களை மன்னிச்சிருங்க. மன்னிப்பு கேள்றா எரும மாடு.
பரவாயில்ல.
இந்த ஷோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஷோவில் ஏதாவது நாங்கள் தவறாவோ தப்பாவோ பேசியிருந்தோம்னா எங்களை மன்னிச்சிருங்க. நன்றி, வணக்கம்.